Savukku Shankar மீதான வழக்குகள் திமுக அரசின் பாசிச நடவடிக்கை. முடிவுரை எழுதும் நாள் வெகு தொலைவில் இல்லை. யூடியூபரான savukku shankar பெண் போலீசாருக்கு எதிராகவும் போலீஸ் உயரதிகாரிகளுக்கு எதிராகவும் அவதூறு கருத்துக்களை தெரிவித்தார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். அவர் மீது குண்டர் சட்டத்தில் கைது நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த நீதிமன்றம் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டதை ரத்து செய்தது. இந்த நிலையில் மீண்டும் அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து seeman கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஊடகவியலாளரும் அரசியல் திறனாய்வாளருமான savukku shankar மீதான குண்டர் சட்டத்தை கடந்த வாரம் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்த நிலையில் தற்போது இரண்டாவது முறையாக குண்டர் சட்டத்தை ஏவியிருக்கும் திமுக அரசின் செயல் ஏற்க முடியாத அரச பயங்கரவாதம். பெண் காவலர்கள் குறித்து பேசியது உட்பட பல்வேறு வழக்குகளில் தம்பி savukku shankar பிணை பெற்றுள்ள நிலையில் குண்டர் சட்டமும் ரத்தாகியதால் ஒரு சில நாட்களில் விடுதலையாகலாம் எனும் வாய்ப்பு இருந்தபோது இப்போது மீண்டும் குண்டர் சட்டத்தை பாய்ச்சி இருக்கிறது மோசமான ஜனநாயக விரோத நடவடிக்கை. கஞ்சா வைத்திருந்தார் என புனையப்பட்ட வழக்கில் savukku shankar பிணை பெற்றுவிட்ட பிறகும் அதனை அடிப்படையாக கொண்டு மீண்டும் குண்டர் சட்டத்தை செலுத்துவது அப்பட்டமான நீதிமன்ற அவமதிப்பு. savukku shankar தவறாக பேசியதற்கு அவர் மீதான சட்டப்பூர்வ நடவடிக்கைகளுக்கு இந்திய தண்டனை சட்டமே போதுமானது என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியும் அதனை மீறி இருப்பது கடும் கண்டனத்துக்குரியது. மக்களுக்கு எதிரான குற்றங்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு பொது அமைதியை கெடுக்கும் சமூக விரோதிகள், வழக்கொள்ளையர்கள், வன்முறையாளர்கள், பாலியல் குற்றவாளிகள் போன்றோரை கைது செய்து ஓராண்டு முடக்குவதன் மூலம் குற்றங்களை தடுக்க பயன்படுத்தப்படும் குண்டர் எனும் தடுப்பு காவல் சட்டத்தை அவதூறு வழக்கின் கீழ் கைது செய்யப்பட்ட savukku shankar மீது பயன்படுத்துவது வெளிப்படையான அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை. அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பவர்கள் மேல் பொய்யாக வழக்குகளை புனைவதும் சிறைக்குள் வைத்து தாக்குவதும் பலமுறை குண்டர் சட்டத்தை முறைகேடாக பயன்படுத்தியதுமான திமுக அரசின் தொடர்போக்குகள் யாவும் பாசிசத்தின் உச்சம். பாஜக அரசு புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, தேசிய புலனாய்வு முகமை போன்ற அதிகார அமைப்புகளை பயன்படுத்தி எதிர்க்கட்சியினரையும் போராட்டக்காரர்களையும் முடக்குகிறதென்றால் தமிழகத்தை ஆளும் திமுக அரசு உளவுத்துறையையும் போலீசாரையும் பயன்படுத்தி ஊடகவியலாளர்களையும் ஜனநாயக சக்திகளையும் அச்சுறுத்த முற்படுகிறது. சமூக வலைதளங்களை மக்களின் குறைகளை அறிந்து கொள்ள உதவும் கருவியாக அரசு பார்க்க வேண்டுமே ஒழிய குறைகளை சொல்லும் நபர்களை அடக்கி ஒடுக்க முயற்சிக்க கூடாது என சென்னை உயர்நீதிமன்றத்தின் மாண்பமை நீதிபதிகள் கூறிய பிறகும் அடக்குமுறையை ஏவி சவுக்கு சங்கரை பழிவாங்க துடிக்கும் திமுக அரசின் கொடுங்கோல் போக்கை வன்மையாக எதிர்க்கிறேன். இந்த அட்டூழியத்துக்கு மக்கள் முடிவுரை எழுதும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று seeman தெரிவித்துள்ளார்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.